G P electronics three sixty வழங்கும் நலமுடன் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வீடியோக்குள்ளே போகலாம். இப்படி ஒரு லைட்டு USB புதுத்து கிடையாது, சார்ஜரில் படக்கூடியது. ரிப்பேருக்கு நம்மள்கிட்ட வந்திருக்குது. எல்லாம் பிரித்து மேய்ஞ்சி எல்லாம் முடிச்சுட்டு ஆப்ரேஷன்லாம் வந்திருக்குது. இந்த நிலமையில தான் வந்தது. சரி பார்ப்போம், வீடியோக்குள்ளே போவோம். என்ன சர்வீஸ் பார்த்துருக்கோம் பார்க்குறோம்னா, இதுக்குள்ளே ஒரு பேட்டரி இருக்கும். அந்த பேட்டரிக்கு பவர் கிடைக்கல. இந்த செட்டுக்கு டெட் ஃபால்ட்டு, இந்த செட்டுக்கு பவரே போகலை. இந்த சாக்கெட் போயிருக்கு. அதை போட்டுட்டு ரொம்ப நாளாக கடந்ததுனால அது உள்ளே உள்ள பேட்டரி ரெட் ஆசிட் பேட்டரி, அந்த பேட்டரி டெத் ஆச்சு. இதெல்லாம் மாற்றுறது தான் இந்த வீடியோ. ரேடியோவும் பாட விட போகிறோம், இந்த லைட்டும் இந்த லைட்டும் எரிய விட போகிறோம். இந்த வீடியோ பழைய டெக்னீஷியனுக்கு உள்ள வீடியோ இல்லை, புதுசாக வேலை கற்றுக்கிட்டு ஃபீல்டுக்கு வர இருக்கின்ற உங்களுக்கான வீடியோ. வேலை தெரிந்தவருக்கு இந்த வீடியோ இல்லை, வேலை தெரியாதவர்களுக்கு தான் இந்த வீடியோ. வணக்கம் நேயர்களே. கமாண்ட் நம்ம நல்லா பண்ணுறீங்க, அதனால் இதை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. எலக்ட்ரானிக்ஸ் வந்து ஒரு கடல்னு குறிப்பிடுவாங்க. நான் படித்தது வந்து வால்வு ரேடியோ முடிஞ்சு டிரான்சிஸ்டர் ரேடியோ வரும்போது தான் நான் படித்தேன். Transistor radio, tape recorder, V C D, D V D, C R T T V, colour T V, portable T V, induction stove, L C D, L E D T V வரை ரிப்பேர் பார்த்துட்ருக்கேன். நான் முழுமையான டெக்னீஷியன் கிடையாது, ஒரு மாணவன் தான். புதிதாக வர வரும், அதை படிப்போம். அப்படி தான் லைஃப் போயிட்டே இருக்குது. சில பேர் முழு டெக்னீஷியன் சொல்லிக்கிறீங்க, அது ரொம்ப சந்தோஷம். இதுக்கு சொல்கிறேன்னா, ஒருத்தர் கமாண்ட் பண்ணியிருந்தார், இன்னும் கூட வேலை தெரியல, சரியாக முயற்சி பண்ணணும்னு. அறுபது வயசை தாண்டிட்டேன், என் லைஃபு எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்கில் போயிட்டு, அதனால் வருத்தம் இல்லை. அவர் முழுமையான டெக்னீஷியனாக இருந்தால் மிக்க சந்தோஷம் எனக்கு. புதிதாக ஒன்று ரிலீஸ் ஆகுதுன்னா அதை படித்து தான் ஆகணும்.
அது படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்போ பார்த்த டிரான்சிஸ்டர் ரேடியோ வேறு, இப்போ எஃப்எம் ரேடியோ வேறு. காலத்துக்கு போக்கு மாற்றம் மாதிரி எஸ்எம்டி வந்திருக்கு. அதையும் சர்வீஸ் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நான் எந்த டெக்னீஷியனும் வயசு வித்தியாசம் இல்லாமல் சந்தேகம் கேட்பேன். யாராக இருந்தாலும் சந்தேகம் கேட்டால் எனக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுப்பேன். ஒரு ஒரு டெக்னீஷியனுக்கும் தனி திறமை இருக்கும். ரொம்ப பேருக்கு தனி திறமை இருக்கும். அதனால் நமக்கு கமாண்ட் பண்ணியிருந்தார் ஒருத்தர். அவர் கமாண்டு நான் ஏற்றுக்கிறேன். இருந்தாலும் அவர் ப்ராக்டிக்கல்லையா இல்லை தேரி இல்லையான்னு சொல்லாமல் விட்டுட்டாரு. அது கமாண்டில் கேட்டிருந்தேன், நம்மளை சரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. சரி, அந்த சப்செட் அப்படியே விட்டுட்டு வீடியோக்குள்ளே போயிட்டே இருப்போம். செட்டு ஓப்பன் பண்ணி பிரித்து மேய்ஞ்சிட்டு தான் வந்திருக்குது. ஃபிஃப்டி வாட்டு ஃபோர் ஓம்ஸா? சரி, அந்த ஸ்பீக்கரு உள்ளுக்குள்ளே ஒரு பேட்ரி இருக்குது. Four volt one point five ஆம்பியரா? One point five ampere இந்த பேட்ரி உள்ளே இருக்குது. பேட்ரி எப்படி இருக்குன்னு தெரில. போர்டு சரி, இந்த நிலைமையில தான் வந்திருக்குது. சரி, பார்ப்போம் சர்வீஸு. நம்ம திறமையானவங்க தான் வரும்போது நம்ம பேட்ரி சேஞ்ச் பண்ணணும்ல, அந்த வீடியோ பார்த்துருக்காங்க. இதில் இருந்த பேட்ரி மாரியே கடையில் காட்டிட்டு இந்த ஒரு பேட்ரி வாங்கியிருக்காங்க. என்ன ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆம்பியரு, ஒன்றரை, இது ஒன்று. டைம் கொஞ்சம் கம்மியாக படும், அவ்வளோதான். இந்த செட்டு வந்து இந்த சார்ஜரில் தான் வேலை செஞ்சிட்ருக்கு. இந்த முன்னாடி சொருகிற பின்னு போயிருக்கு. பிரித்து எல்லாத்தையும் மேய்ஞ்சிட்டாங்க தனித்தனியாக, பிரச்சனை இல்லை. நம்ம கோப்பம். இந்த சாக்கெட் சரியில்லை, ஃபுல்லாக பவர் இல்லை, அதனால் புதுசு மாற்ற போகிறோம். ஒயிட் வந்து மைனஸு, ரெட்டு வந்து ப்ளஸ்ஸு. இந்த ஒயரில் இதை மாற்றிடுவோம். இந்த சாக்கை மாற்ற போகிறோம். இதை மாற்றுறதுக்கு முன்னாடி என்ன செய்கிறீங்கன்னா, இந்த இடத்துல உள்ளே பாருங்கள், ஒரு இது டயோடு, இது ரெசிஸ்டன்ஸு, இந்த ரெட்டு ஒயரு போட்டிருக்காங்கல்ல அதான் மைனஸு, இதான் மாற்றி போட்டிருக்காங்க. சால்டர் பண்ணி இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும். எது எந்தெந்த இடத்துல இருக்குன்னு ஃபோட்டோ எடுத்துக்கணும். நீ இந்த ஒயரில் எது மைனஸ் ஒயரு ப்ளஸ் ஒயர்னு கண்டுபிடிச்சிக்கணும். எப்படின்னா ரெட்டு ரெட்டு வந்து my plus, white வந்து மைனஸாக இருக்கும். இந்த ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்டேஜை மறுபடியும் அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு இந்த ரெசிஸ்டன்ஸு இதெல்லாம் பற்ற வச்சுக்கலாம். கரெக்டாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க. புது ஜாக்கு மாட்டிட்டோம். அப்படியே உள்ள வோல்டேஜ் அளந்து பார்க்க போகிறோம். என்ன இஞ்சு வோல்ட்டு நாலரை வரும், ஃபைவ் வோல்ட்டு வருது. ஃபைவ் வோல்ட்டுங்க. பவர் உள்ளே கொண்டு வந்துட்டோம். நம்ம ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தோம். அந்த ஃபோட்டோவை பார்த்து கரெக்டாக எல்இடி கனெக்ஷனு போர்டுக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். எந்த ஒயரில் கையை வச்சாலும் பட்டு பட்டுன்னு அறுந்து போகுது. அதான் ஃபுல்லாக ஷூட் பண்ண முடியல. இப்போ வந்து ஆடியோ போர்டை பார்ப்போம். சவுண்டு வருதா பாடுதான்னு ஆடியோ போர்டுக்குள்ளே போவோம். லைட்டுக்கு கனெக்ஷன் கொடுத்துட்டோம். உள்ளே பவர் கொண்டு வந்துட்டோம். இந்த எல்இடி பல்பு எரியுது. இந்த இந்த ஃப்ரண்ட் பேனல் லைட் எரியுதான்னு செக் பண்ணிக்கிறோம். ஓகே, லைட் எரிய ஆரம்பிச்சிச்சு. Light connection okay. இப்போ பவர் உள்ளே வந்துருச்சு, லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது இந்த போர்டுக்கு பவரு எல்லா கனெக்ஷன் செக் பண்ணுவோம். போர்டில் உள்ள கனெக்ஷன் மைனஸ் மட்டும் விட்டுருந்தது, அதை சால்டர் பண்ணிக்கிட்டோம். பேட்ரி கனெக்ஷன் ஒயர் எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்டியிருக்கோம். சரி, செட்டை பவர் கொடுத்துருக்கோம். ஆன் பண்ணி பார்ப்போம். பாட ஆரம்பிச்சிருச்சு. USB பாடுது. கேமராவில் என்னமோ ஆடுறது மாரி தான் தெரியுது. பவர் போகிறது மாரி வர்ற மாரி தெரியுது. அது ஒன்றும் இல்லை, கேமராவோட இது. சவுண்டை வச்சு பார்ப்போம். செட்டு பாடுது.
நம்ம டெஸ்ட்டு தான். லைட் எரியுதா? ஆ, லைட் எரியுது. பார்ப்போம் பாக்கி வேலையை. பேட்ரி கனெக்ஷன் கொடுப்போம். எது எடுத்தாலும் லூஸ் கான்டாக்டு, எதை எடுத்தாலும் கையால் பிச்சுட்டு அப்படியே முறுக்கி வச்சுருக்காங்க. ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ தெரில. நம்மளும் வீடியோக்காக அதை வாங்கிட்டோம். இதுதான் அந்த பேட்டரி தான் செட்டோட வந்தது. இந்த பேட்ரி கஸ்டமர் வாங்கிட்டு வந்தது. இந்த பேட்டரி மாற்ற போகிறோம். இந்த பேட்டரி அப்படியே வருஷ கணக்கில் கடந்ததுனால அது வீணாக போயிடுச்சு. லைட்டை பார்ப்போம். லைட்டை பார்த்துட்டோம். கம்ப்ளீட்டாக பேட்ரி மாற்றிட்டோம். பேட்ரி ஒர்க் பண்ணுது. செட்டோட வேலையை முடிச்சிட்டோம். ரேடியோ பாடுது. காப்பி ரைட்டுன்னு ஒன்று இருக்காதான், அந்த பயமாக இருக்குது. லைட்டு இது ஆஃப் பண்ணாலும் லைட்டு வேலை செய்யும், ஆன் பண்ணாலும் லைட்டு வேலை செய்யும். ஓகே, கம்ப்ளீட்டாக மூடிடும். லைட்டை பார்ப்போம். லைட்டை பார்த்துட்டோம். செட்டுக்கு எல்லா வேலையும் முடிச்சிருக்கோம். யாருங்க அவங்க வாங்கிட்டு வந்த பேட்ரி, நம்மளுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. கேட்டால் அதிக நேரம் ஏன் நிற்கலைன்னா நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை டபுள் சைடு டேப்பை போட்டு ஒட்டிட்டோம். இது ஒரு மோனோ சீரியலில் ஒரு ஒரு USB போர்டுலேருந்து ரெண்டு கனெக்ஷன் வரும். அது ஒரு கனெக்ஷன் இந்த டேப் அடித்து விட்டோம். எல்லாத்தையும் போட்டு பிச்சு அதையே முறுக்கி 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 வச்சுருக்காங்க. சரி, ஓரளவு முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். செட்டை க்ளோஸ் பண்ண போகிறோம். பார்த்துங்க, செட்டு வேலை முடிச்சிட்டோம், க்ளோஸ் பண்ணிட்டோம், பேட்டரியும் மாற்றிட்டோம். இப்போ வந்து பேட்ரி சார்ஜ் பண்ணியிருக்கோம். இப்போ லைட் எரியும் பாருங்கள். லைட்டு டிம் பிரைட்லாம் இருக்குது அதில்.
அது கேமராவில் சரியாக தெரியல. ஓகே, ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ ரேடியோ யூஎஸ்பி பாடும், காப்பிரைட் வந்துடும். அடுத்தது சார்ஜர் சொருகி காட்டுறேன். இப்போ சார்ஜ் ஆகிட்டு இருக்குங்க. இந்த ரெட் லைட்டு எரிஞ்சுதுன்னா, இந்த பாருங்க, இந்த ரெட் லைட்டு எரிஞ்சுதுன்னா சார்ஜ் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ செ செட்டு சா சார்ஜ் ஆகிட்டுருக்கு. இப்பவும் பாட விடலாம். இப்போ லைட்டும் எரிய விடலாம். இந்த பின்னு லூஸு, இந்த ஒயரு கட்டு, இந்த பின்னு லூஸாக இருந்திருக்கு. அதுக்கு போய் எல்லாத்தையும் பிரித்து அப்படியே கடந்து இந்த பேட்டரி வீணாக போய் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா முறுக்கி பார்த்துருக்காங்க. இந்த எஸ்எம்டி இல்லை, அதனால் தப்பிச்சுது. சரி, எல்லாம் வேலை செய்யுது. இதோட இதோட ஐசி வந்து டிஇஏ இருபது இருபத்தஞ்சி பவர் ஆம்பிளிஃபயர். இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். என்னுடைய வீடியோவுக்கு ஷேர், லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை இந்த வீடியோ கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.